ஒரு கடை முதலாளி இருக்கிறார், அவரிடம் கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு உங்கள் சார்பாக ஒரு நல்ல ஒரு நற்செய்தி சொல்லுங்கள்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
எல்லாம் நல்லா இருக்கணும். சரி, அப்போது ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா அந்த காலத்தில், தூர இடத்துல உள்ள பேயும் பக்கத்தில் உள்ள தண்ணியுமா?
அதாவது ஒரு மனுஷனுக்கு பயம் வந்துட்டு பக்கத்துல உள்ள பேய்.
ஆ. ஓ, பக்கத்தில் உள்ள பேயை பார்த்து பயம். ஆ.
தூரம் நம்ம தெரியாத இடத்துல நீர்நிலை.
நீர்நிலை பார்த்து தெரியும் நமக்கு, தெரியும்.
ஏன்னா தெரிஞ்ச இடத்துல நீர்நிலை இருந்தால் அதுல நமக்கு ஆழம் எவ்வளோன்னு தெரியும். நீட்டா சாடுவோம், குளிப்போம், வருவோம்.
ஆ ஆ
தெரியாத இடத்துல நீர்நிலையில நம்ம போகும்போது எப்படி பயமா இருக்கும்.
பயமாக இருக்கும். ஆ.
அந்த மாதிரி
அப்போது தூர இடத்துல உள்ள தண்ணியும் நீர்நிலையும் பக்கத்தில் உள்ள பேயும் தான் மனுஷனுக்கு பயம் இல்லையா?
பயம். ஆ.
ஆனால் இன்னைக்கு இந்த சம்பவங்களில் பார்த்தா சுற்றுலா பயணிகள் வரவங்க வந்து தண்ணியை பார்த்தா பயப்படலை, பயப்படாமல் இன்னைக்கு சிக்கியிருந்தாங்க இல்லையா? அது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி சொல்லுங்கள்.
ஆனா அவங்க போதை இருப்பாங்கண்ணா.
போத கண்டிப்பாக கரெக்டு.
ஆமா.
அவங்க ஏதோ காரக்கோணமாக எங்கே இருந்தால் வந்திருக்கு, ஓ கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து உள்ளே போய் தண்ணி அடிச்சுட்டு அங்கே இருந்தது.
ஆ. ஆ. ஆமா.
அவங்க திரும்ப வர முடியல. வர முடியாத பக்கத்தில் உள்ள ஆட்கள் தான் சொல்லி ஃபயர் மீட்பு படை ஃபயர் சர்வீஸு சொல்லி அவங்க வந்து அவங்கள பத்திரமா மீட்டு விட்டாச்சு.
ம். அ. அ.
மீட்டு விட்டால்
ஆனா சுற்றுலா ஸ்தலம் இடம் ஆகும்போது, சுற்றுலாக்கு வர ஆட்கள் வந்துட்டு ஒண்ணுமே தெரியாது.
ஆ
என்ஜாய் பண்ண வராங்க.
தெரியாது இல்லையா? ஆ.
என்ஜாய் பண்ண வர்றது தண்ணி அடிக்கத்தான் செய்வாங்க.
அடிக்க தான் செய்வான் இல்லையா?
அதுல மாற்றம் இல்லை. ஏன்னா என்ஜாய் மைண்ட் வரணும்னா தண்ணி அடிக்கணும்.
ஆ. தண்ணி அடிக்கணும் இல்லையா?
அப்பதான் மூளை கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் கொண்டு விடும்.
ஓ, அப்படி வரும். ஆ ஆ ஆ.
ஆனா அது வந்தாலும் உடனே டவுன் ஆகும். அது தெரியாம போவாங்க.
தெரியாமல் செய்யாது.
அவன் தெரியாம பண்ணும்போது நம்ம ஆட்கள் தான் அதை கண்ட்ரோல் பண்ணணும்.
ஆ. கண்ட்ரோல் பண்ணணும் இல்லையா? சரி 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 தலைவர், உங்கள் செய்தி நல்லா இருக்குது, மிக்க மகிழ்ச்சி.
நம்ம ஆட்கள் கண்ட்ரோல் பண்றதுக்கு கொஞ்சம் தவறு இருக்கு.
ஓகே சரி தலைவர், நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள் செய்தி.
சரி, வாங்க.
ஏதோ ஒரு செய்தி சொல்ல வந்து இல்லையா?
தலைவர் இல்ல தம்பி என்ன மோய்.
அப்படியா?
ஆமா.
சரி, இருந்தாலும் நம்ம இன்னைக்கு நம்ம உலக தலைவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
100 வருஷம் கழிஞ்ச தலைவர் இருக்க மாட்டார். இவருக்கு நம்ம உங்கள் பிள்ளையா இருக்கலாம், உங்கள் பேரனா இருக்கலாம், நீ தலைவராக வரக்கூடியது. அதனால் யாரையுமே தரக்குறவாக பேசக்கூடாது. தான் ஒரு ஆளுக்கு மரியாதை கொடுக்க தப்பு இல்லை. ஏன்னா என்னோட வயசில் சின்ன எம்எல்ஏ இருக்குது, எம்பி இருக்குது, அப்படி எல்லாமே இருக்குது. அதனால் என்னோட வயசில் கீழே இருக்கார், அவர் தலைவர்னு சொல்லக்கூடாதுன்னு சட்டம் கிடையாது, சொல்லலாம். ம்.
இல்லன்னா அண்ணன் சொன்னீங்க 100 வயசு தாண்டி வர முடியாதுன்னு. இன்னைக்கு கலைஞர் வந்துட்டு 100 துட்டுல வந்திருக்காரு.
அது அது போட்டோவா? அவர் செய்த தியாகம், அவருக்கு பட்ட கஷ்டம் என்னெல்லாம் பண்ணியிருப்பார்.
அ.
அவர் நன்மை 1000 செய்திருப்பார், 10 தீமை செய்திருப்பார்.
ம்.
அதெல்லாம் இருக்க தான் செய்யும், அதெல்லாம் மாற்றம் இல்லை.
அ.
நன்மை அதிகமாக செய்தால் பேராக இருக்கார் அவர்.
ம்.
இப்போ அதிகமாக தீமை செய்த ஆளுக்கு பேர் வெளியே வராது. அதுதான்.
ஆனா ஒரு விஷயம், எங்க ஊர்ல மாத்தூர் தொட்டிப்பாலம் இருக்கு.
ஆ ஆ
நான் வந்து திருப்பரப்பு அருவியில ஒரு மூலையில, கடைக்கோடி மூலைன்னு கூட சொல்லலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா போட்டிங் போற வழி. இந்த மூலையில கடை போட்டிருக்கேன். ஆனா வரும்போது எல்லா சுற்றுலா பயணியும் ஒரே சொல்லக்கூடிய வார்த்தை, மாத்தூர் தொட்டிப்பாலம், காமராஜர் கட்டின பாலம்.
ஆ.
அந்த காமராஜர் சொல்லும் போது அந்த பேர் வருது.
அவருக்கு பேர் தான், அவருக்கு பேர் வருது.
ஆனா அந்த அந்த அவரோட தலைவருக்கு வந்துட்டு நம்ம மெரினா கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
ஆ ஆ.
ஆனா எங்க மாத்தூர் அந்த பேர் சொல்லும் போது காமராஜர் நினைவு வருது.
ஒன்றும் இல்லை, அவருக்கு பேர் தான் வரும். அது அவருக்கு காமராஜருக்கு அந்த பேர் மட்டும் இல்லை, 10, 12 பெரிய அணைகளும் கட்டியிருக்காரு அந்த காலத்தில்.
அவர் அதிகமாக
அன்னைக்கு கஷ்டப்பட்ட நேரத்தில் பள்ளிக்கூடம் அதிகமாக கட்டியிருக்காரு, அணைகள் கட்டியிருக்காரு, நல்ல காரியம் நிறைய செய்திருக்காரு.
ஏன்னா அவருக்கு தெரியும், அவர் படிக்கல.
அதனால அவருக்கு பேர் இன்னும் நல்லா இருக்கு. ஆமாம், படிக்காது அவர் மேதை.
ஆனா படிக்கலைன்னாலும் அவருக்கு வந்துட்டு அது திருவள்ளுவர் கூட புறநானூறு அகநானூறு விடவும் அவருக்கு புத்தி அதிகம்.
ஆ ஆ புத்தி அதிகம். ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா திருவள்ளுவர் தெரியுமா, நீரின்றி அமையாத உலகம் சொல்லியிருக்காரு. ஆனா புறநானூறுல என்ன சொல்லி தெரியுமா, நீர் உயர வரப்புயரும், வரப்புயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர்ந்தால் கோன் உயர்வான்.
ஆ ஆ ஆ ஆ வாழ்வு உயரம். ஓ, குடி உயரம், பொண்ணு உயர்வான். ஆ
இன்னைக்கு வந்துட்டு நீர் தான் ஆதாரம் பூமிக்கு.
நீராதாரம். ம் ஆ எல்லாம் தானாக வந்துடும்.
அந்த நீரை வந்து பெருக்கினால் வரப்பு அது மனுஷன் வயசுக்கு தானே வாழுதான்.
ஆமாம்.
மனுஷனுக்கு பசி, அந்த பசிக்காக தான் வாழுதான்.
ம் ஆமாம்.
அவன் உணவு எங்க கிடைச்சாலும் மனுஷன் ஃப்ரீயா ஜாலியா இருப்பான்.
ஆ ஆமாம், அவ்வளோதான்.
அந்த உணவுக்காக தான் அலைஞ்சிட்டு இருக்கான்.
ஆமாம், உணவு இல்லைன்னா சிக்கல்.
அது ஜாலி வேற, அது கார் எடுப்பான், அதை எடுப்பான், இதை எடுப்பான், அது கொஞ்ச நாள் செத்துப்பான்.
ம்
இருந்தாலும் உணவு இல்லாத ஒரு மனுஷன் வாழ முடியாது.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்போ திருவள்ளுவரை காட்டிலும் அது புறநானூரை காட்டிலும் பெரியவர் காமராஜர்.
ஆ ஆ ஆ நான் காமராஜர் இல்லையா? சரி சரி. செய்தி நல்ல செய்தி தான். அவர் நிறைய சாதனை அளிச்சிருக்காரு. அதனால அவருக்கு கல்லறை மெரினாவில் இல்லைன்னா கூட அவர் பேர் உலகம் மொத்தம் இன்றைக்கும் இருக்குது.
அவர்
உலகம் மொத்தம் ஒன்றும் இல்லைனாலும் ஒரு ஆள் மாத்தூர் தொட்டிப்பாலம் நடந்து போகும்போது அந்த அளவு உள் உணர்வுல இவ்வளோ ஹைட்ல போறோம், இவ்வளோ மரம் நிக்கி, இவ்வளோ செடிகளுக்கு மேல நம்ம இருக்கோம், அந்த உணர்வை பிரிட்டிஷ்காரன பிறகு இந்தியாவில ஒரு ஆளையும் கொண்டு வர முடியல.
ஆ ஆ ஆ கண்டிப்பாக வரும் அப்படின்னு ஒரு சந்தோஷம். ஆ இவர் தான். ஆமாம், இவர் தான் இருக்கார்.
ஆசியாவில பெரிய பெரிய ரெண்டாவது தொட்டிப்பாலம்.
ஆமாம்.
அதனால காமராஜர் வந்துட்டு அடுத்த ஜெனரேஷன் உண்டாம இருக்கலாம், அடுத்து அவரை பேர சொல்ல ஆள் இல்லாம இருக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் அந்த இடத்துல போகும்போது காமராஜருக்கு நினைவு வரும்.
நினைவு வரும் கண்டிப்பாக.
அந்த நினைவு அது 100 ரூபா நோட்டில் துட்டில் போட்டாலும் சரிதான், அதெல்லாம் எங்கே போய் அது மெரினால இது வச்சாலும் சரிதான், என்ன பண்ணாலும் அந்த செய்யக்கூடிய செய்வினை, அதாவது செய்வினைன்னு சொன்னா பக்கத்துல இருக்க ஆளுக்கா செய்ய அவள் அவன் செய்ய வினை அவனுக்கு வரும்.
சரி சரி. எங்கே போட்டாலும் சரி. ம் ஆ ஆ ஆ ஆ
அவருக்கு செய்ய சான்ஸ் கிடைச்சிருக்கு. இருந்தாலும் நம்ம உள்ளுணர்வு பிரகாரம் ஒரு எறும்பை கூட கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ளுணர்வு போனால் அந்த வினையும் நமக்கு வரும்.
ஆமாம். சரி, மிக்க மகிழ்ச்சி.
சரி.
இனி இனி இளம் தலைவர் ஒரு ஆள் இருக்கார் இல்லையா, அவரிடம் கேட்போம். தலைவர், இது என்னது?
தேன் நெல்லிக்காய்
பழங்காலத்து ஏதோ பரணி மாதிரி இருக்குது, பவுல்.
பரணி இல்லை, பவுல், கண்ணாடி பவுல்.
இந்த இந்த நெல்லிக்காயுடைய மருத்துவ குணங்கள் என்னென்ன சொல்லுங்க.
இந்த நெல்லிக்காய் ஒரு மருத்துவ குணம்னா தேனில் இருக்க எல்லா குணமும் இந்த நெல்லிக்காய் இருக்குது.
ஓ, தேனில் ஊற வச்சதா?
நெல்லிக்காய் ஆமாம், தேனில் ஊற வச்சது.
இது மலை நெல்லிக்காய் இல்லையா?
மலை நெல்லிக்காய் நம்ம நாட்டில் நாட்டு நெல்லிக்காய் தான் அது, நாட்டு நெல்லிக்காய்.
மலை நெல்லிக்காய் எப்பவும் கிடைக்காது. இது விவசாயம் பண்ணி நாட்டு நெல்லிக்காய். ஆ
ஏதாவது
ஆனா ஒரே ஒரு விஷயம், நீங்க எடிட் பண்ண இந்த நெல்லிக்காய் சாப்பிட்டா டை அடிக்க தேவையில்லை.
ஆ ஆ ஆ ஆ ஓ, நெல்லிக்காய் சாப்பிட்டா அடிக்கடிக்க தேவையில்லை, அந்த அளவு எல்லாமே சத்து.
அது அது சாகுது வரைக்கும் பல்லும் தொழியாது, முடியும் நினைக்காது.
ம் நல்லா இருக்கும் இல்லையா? சரி சரி, சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
நெல்லிக்காய் ஒரு அருமையான மருத்துவ குணம் மிக்கது, தேனும் ஒரு அருமையான மருத்துவ குணம் மிக்கது.
ஆ ஆ
நம்ம இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி தேன் நெல்லிக்காய்னு உருவாக்கியிருக்கோம்.
ஓ, அப்படி. ஆ
இது முழுமையும் தேனில் ஊறப்படும் நெல்லிக்காய்.
ஆ சரி சரி.
சாப்பிட்டு எங்கே இருக்கலாம், அதாவது தேனும் சாப்பிடுவோம், நெல்லிக்காயும் சாப்பிடுவோம்.
எங்கே இருக்கா? ஆ அப்போ நல்ல ஒரு சத்து, ஒரு இயற்கை உணவு.
சத்து, இயற்கை உணவு, கெட்டு போகாது.
சரி, கெட்டு போகாது.
எத்தனை வருஷம் இருந்தாலும் கெட்டு போகாது.
சரி, வேறு ஏதோ மது அடிமைகளை பற்றிய ஒரு செய்தி.
அதாவது நம்ம தமிழ்நாட்டில், அதாவது சில சில மாவட்டங்களில், சில மாவட்டங்கள் தவிர்த்து ஹரியானா போன்ற சில மாவட்டங்களில் 25 வயசுக்கு அப்புறமா தான் குடிக்க அனுமதி இருக்கு.
ஆ. அனுமதி. ஆ.
தமிழகத்தில் 21லயே குடிக்கலாம்.
ஓ, குடிக்கலாம்.
ஆனால் நான் இப்பொழுது குடிக்கிற எல்லாருமே 18 வயசுக்கு கீழே இருக்கவங்க தான்.
ஓ.
அவங்க கையில் எப்படி மது போகுது?
ஓ.
இதுக்கு யார் காரணம்?
ஆ.
இந்த மது விற்கிறதுல முக்கிய எல்லா வருமானமே கவர்மெண்ட்டுக்கு தான் போகுது, நம்முடைய அரசுக்கு தான் போகுது.
ஆ. ஆ.
இந்த அரசு இவ்வளவு தீமைகளை செய்து இந்த மாதிரி மது ரெகுலேட் பண்ணணும். இந்த மது யார் கையில் கிடைக்கணும் ரெகுலேட் பண்ணணும்.
ஆ.
அது நம்ம அரசு செய்ய தவறுது அது.
ச
ஆனால் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அரி கிலோ 3 ரூபாய் கொடுக்குறான்.
ஆ. ஆ.
ரேஷன் அரி கிலோ 3 ரூபாய் கொடுக்குறான்.
ஆ. ஆ.
இவன் அதை ஃப்ரீயாக கொடுக்குறான். நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் அதை ஃப்ரீயாக கொடுக்குது.
ஆ.
அது அந்த அரி கொடுக்கறதுக்கு ஒரு கார்டு வைக்குது.
ஆ.
ஒரு குடும்ப உறுப்பினர் அட்டை இருக்கு.
ஆ.
அதே மாதிரி மதுவுக்கு இப்போ 21, உனக்கு 21 வயசாச்சுன்னா உன்னுடைய ஆதார் அட்டை, பேன் கார்டு எல்லாம் காட்டி உனக்கு ஒரு அட்டை வாங்கிக்க.
ஆ. ஆ. ஆ.
மது குடிக்கணும்னா இந்த அட்டை காட்டினா மட்டும் தான் மது கிடைக்கும்.
ஓ, அந்த மாதிரி கொண்டு வந்தால் நல்லது.
அந்த மாதிரி கொண்டு வந்தா இளைஞர்கள்ட்ட மது போகாது.
ஆ.
இன்னைக்கு மது உபயோகப்படுத்துறதுக்கு முன்னாடி முதல் முதல்ல கூலிப்பு தான் உபயோகப்படுத்தான்.
ஆ. எது?
கூலிப் அது ஒரு புகையிலை சார்ந்த ஒரு போதைப் பொருள்.
ஆ. ஆ. ஓ. ஓ.
அதுதான் முதல் முதல்ல அந்த வைக்கிறாங்க.
ஆ.
என்ன வயசு 14.
ஆ.
என்ன கூட பள்ளி படிக்கிற பிள்ளைகளே நிறைய பேர் வைக்கிறாங்க.
ஓ, இப்போ விற்கிறாங்க. ஆ.
எனக்கு அந்த பள்ளி பேரெல்லாம் சொல்ல விருப்பம் கிடையாது.
அது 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 சொல்ல வேண்டாம்.
சொல்ல வேணாம். நான் கண்ணால பார்த்துருக்கேன்.
அது எங்கே இருந்து வாங்குது?
கடையில் எல்லா லோக்கல் கடையிலும் கிடைக்குது, எல்லா கடையிலும் கிடைக்குது கூலிப்.
கடையில் கிடைக்குதா? ஓ, அதுக்கு பேர் என்ன? ஓ, அப்படி இருக்கா?
எல்லாருக்கும் தெரியும்.
நான் இதுவரை கேள்விப்பட்டதே இல்லை.
ஆனா நான் பேசலாமாண்ணா?
ஆ, பேசுங்க, எல்லாரும் பேசலாம்.
இதை
நான் பேசலாமா?
ஆ,
யூடியூப்ல போட முடியுமா?
இதை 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 நம்முடைய அரசாங்கம் ரெகுலேட் பண்ணணும்.
பேசலாம். ஆ. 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 சரி சரி.
இதுக்கு ஒரு தடை கொண்டு வரணும்.
ஆ. சரி.
எப்படி அந்த பள்ளி படிக்க மாணவன்ட்ட இப்படி போதைப் பொருள் கிடைக்குது?
ஆ.
அவன்கிட்ட கேட்டேன் ஏன் வைக்குது, இது வச்சாதான் நான் நார்மலா இருக்க முடியுதுன்னு சொல்லுவேன்.
ஆ. ஓ, அப்படி.
கதையில இல்லை, நேரம்
நேர்மையா.
இல்ல மக்களே, நிக்கோட்டின் ஒரு பொருள் இருக்கு.
நேரம்
நிக்கோட்டினா?
அது உடம்புல டச் ஆச்சுன்னா அவன் நார்மல் இருக்க முடியாது. அது போட்டால் தான் நார்மல் இருக்க முடியும்.
இருக்க முடியாது. ஓஹோ.
ஏன்னா ஆதிவாசிகள் எப்பொழுதுமே இந்த இது போடுவார், முறுக்கா
அவன் எப்பவுமே
சரி சரி.
போட்டுட்டே இருப்பார். ஏன்னா அவங்க சின்ன வயசுல போய் பழம் வச்சுக்கணும்.
சரி சரி.
அந்த பழக்கத்தை கொண்டு வர்றது நம்ம ஆட்கள் தான்.
சரி.
அப்ப இனிமேல் இனி வருங்கால தலைமுறைக்கு கையில இது மது போகக்கூடாதுன்னா கவர்மெண்ட் தான் அது கரெக்டான இந்த வயசுக்கு அவனுக்கு ஒருத்தனுக்கு ஓட்டு போடுறதே 18 வயசுக்கு மேலதான் வருது.
ஆ. ஆ.
ஆனா மது யூஸ் பண்ணது மட்டும் 18 வயசு 15 வயசு பையனே மது யூஸ் பண்ணுதான்.
இல்லை, மது குடிக்க
அது என்ன நியாயம்?
டேய், மதுவை பற்றி என்ன தெரியும்?
இல்லை இல்லை இல்லை, மது குடிக்கிறதுக்கும் 21 அவங்க சொல்லியிருக்கு.
எத்தனை வெரைட்டி தெரியுமா? கோடீஸ்வரன் குடிச்சிட்டு இருப்பான்.
நீங்கள் சொல்லி அடையாள அட்டை கொடுக்கணும்னு சொல்லுதியா?
நீ
அட அட கொடுக்கணும்.
ஆ.
சின்ன பையன், அவனுக்கு தெரியாது.
சரி சரி சரி.
சின்ன பையன் இல்ல, இல்ல அப்படி சின்ன பையன் அவனுக்கு தெரியாது.
அவருக்கு தெரிஞ்ச இதை சொல்லியிருக்காரு. ஆ.
160ம் கிடைக்கும்.
ஆ.
அது வந்துட்டு கொஞ்சம் எரிவா இருக்கும்.
ஓஹோ.
180 கிடைக்கும், கொஞ்சம் சாஃப்டா இருக்கும்.
ஆ. ஓ.
250ம் கிடைக்கும்.
ஆ.
500க்கு 1000, 2000, 5000 கிடைக்கும்.
ஓ, அப்படி.
கோடீஸ்வரன் வந்துட்டு பெருசா அடிப்பான்.
60,000 70,000.
ஓ, அப்படி. ஆ.
ஏன்னு கேட்டா உணவுப் பொருள் தான்.
ஆ.
மது குடிச்சு
ஓ, விலை கூட்டினா கொஞ்சம் பாதிப்பு இல்லாத இருக்குமோ?
பாதிப்பு இல்லாத இருக்கணும். இல்லைன்னா எப்படி எல்லாவனும் இன்ட்ரெஸ்டா இருக்கணும், என்ஜாய் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கான்.
ஆ. ஓ, அந்த மனசில் இருக்க கவலை அதெல்லாம் மறந்து மைண்டு ஃப்ரீயாக ஆகணும்னு நினைக்கிது.
அப்படி கிடையாது.
அப்படி இல்லை. ஆ.
ஏன்னு கேட்டா கஞ்சா இருக்கு.
ஆ. ஆ.
கஞ்சா வந்துட்டு நன்மையா தீமையா?
ஆ. அது மருந்தா சேர்த்தா நன்மையாக இருக்கலாம். அது அளவுக்கு அதிகமாக போகும்போது தீமை.
அண்ணனுக்கு வந்துட்டு இந்த ஒரு கை ஃபுல்லா வெட்டுப்பட்டிருக்கு.
ஆ.
அன்னைக்கு வந்துட்டு கடவுளை தான் முதல்ல கருதணும்.
ஆ. ஆ. ஆ.
அன்னைக்கு வந்து இந்த இன்னைக்கு வந்து இன்ஜெக்ஷன் வழி ஏற்றுவோம்.
ஆ.
அந்த இன்ஜெக்ஷன் வழி ஏற்றக்கூடிய அந்த இது மருந்து வந்துட்டு ஹார்ட்டுக்கு போகும், ரத்தத்தில் கலந்து ஹார்ட்டு போகும்.
ஆ. ஆ.
ஹார்ட் ஏன்னா பம்பிங் பண்ணிட்டு இருக்கும், பிளட்டு அது வேஸ்ட் பிளட்டை சுத்தப்படுத்திட்டு இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
ஆனா கஞ்சாவு வந்துட்டு பிளட்ல ஏற்றண்டா, லைட்டை வாயில போட்டா மதி.
ம். ஆ. ஓ!
அப்போ என்ன பண்ணும், மைண்ட் வந்துட்டு ஃப்ரீ ஆகும்.
ஆ. ஓ! புரியாது.
ஃப்ரீ ஆகும்போது வலி தெரியாது.
அந்த வலி தெரியாது. ஓ! அதுக்கு வேண்டி அந்த காலத்தில அந்த தேவைக்கு பண்ணணும்.
கடவுள் படைச்சிருக்காரு, மனுஷன் படைக்கல.
தேவையில்லாதது பண்ணக்கூடாது.
ஆனா தேவைக்கு பண்ணணும்னு கேட்டால் அது வந்துட்டு மருத்துவம் தான் பண்ணணும்.
அது ஒரு ம். மருத்துவம் தான் பண்ணணும். அதுதான் அதுவும் மருத்துவ தேவைக்கு பண்ணணும். இன்னைக்கு தேவையில்லாம பண்றாங்க. அதுதான் சிக்கல்ல போயிட்டு இருக்கு.
தேவையில்லாம பண்ண காரணம் யாரு?
ஆ. எல்லார்ட்டையும் கிடைக்கிற மாரி இப்போ இருக்கு. அந்த மாரி வரக்கூடாது இல்லையா?
அப்படி இல்லைன்னா, ஏன்னா ஒருத்தனு வந்துட்டு ஏன்னா உள் உணர்வு இல்லாம இருக்கான், ஏதாவது பவர் இல்லாம இருக்கான்.
ஓ! ஓ!
ஏதாவது நம்ம வாழ்ந்தோம், பூமியில வந்தோம், சாகிறதுக்குள்ள ஏதாவது சாதிக்கணும், அந்த தன்மை இல்லாம எப்படாவது அது என்ன அது வாழ்க்கைன்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கான், தெரியாம போயிட்டு இருக்கான்.
ஆ. ஓ! ஆ. அப்படி தெரியாம போயிட்டு இருக்கு. வாழ்க்கை வாழ்க்கை என்னன்னே தெரியாம போயிட்டு இருக்கு.
ஏன்னா ஆமா, ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு வாழ்நாளை எண்ணி பார்க்கணும்.
தெரியாமலே அலங்கோலமா போகுது. ஆ. ஆ.
ஒரு வருஷம் 364, 10 வருஷம் 3650 தோசம், 100 வருஷம் 36,650 தோசம்.
ம். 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 ஆ.
இந்த 100 வருஷம் 36,650 தோசம் நம்மளால் வாழ முடியாது.
முடியாது.
ஏன்னா 100 வயசு யாரும் வாழ இப்ப வாழ்ந்திருக்காங்க.
ஆ. முடியாதுன்னு இல்ல, முடியும்.
பைபிள்ல 500 வயசு வரை வாழ்ந்திருக்காங்க.
ஆ.
நம்ம இது பண்ணுவோம், ஏன்னா மதத்தை பற்றி பேசக்கூடாது, இது மதத்தை பற்றி பேசணும், தப்பா பேசல, இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ஆ. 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 ம். ம்.
அப்போ நம்மளால் வாழ முடியும்.
ம்.
ஆனாலும் நம்ம வாழைக்கு அது இன்னத்த சுச்சுவேஷன் முடியாது.
ம். ஆ.
ஏன்னா நான் பைக்கில் போறேன், கார்பன் டை ஆக்சைடு வந்துட்டு இருக்கும், ஜஸ்ட் வந்துட்டு மூக்கில் ஏறும், ஃப்ரெண்டில் பைக்கில் போயிட்டு இருக்கும், ஃப்ரெண்டு கார் விடுவோம்.
ஆ. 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 ஆ.
இதனால நம்மளால வாழ முடியாது.
ஆ.
இருந்தாலும் இன்னத்த மனுஷன் வந்துட்டு தன்மை அறியாம போயிட்டு இருக்கான், என்ஜாய் பண்ணி நினைச்சிட்டு இருக்கான்.
போயிட்டுருக்கேன் இல்லையா? சரி அப்போ
ஏன்னா நெல்லிக்காய் வந்துட்டு முன்னே கசக்கும், பின்னே இனிக்கும்.
ஆ. ஆ.
அது கஷ்டப்பட்டால்
முதல்ல கசத்த மாரி இருக்கும். 2வது இனிக்கும்.
இனிக்கும்.
ஆ.
இன்னைக்கு யாரும் கசப்பா விரும்பல, இனிப்பை தான் விரும்பிட்டு போகுது.
விரும்பல. ஆ சரி, சரி. சரி.
ஏன்னா இந்த இனிப்பு வந்துட்டு அவங்களுக்கு தீமையில முடியுது.
ஓ! சரி, சரி. சரி உங்க எல்லாம் எல்லாம் நல்லது தான்.
மதுவும் நல்ல பொருள் தானே, மதுவை தப்பா சொல்ல முடியாது.
அது அளவோட இருக்கணும். எங்க எங்க எப்ப எப்ப பயன்படுத்தணும், அப்ப பயன்படுத்தணும்.
மது மாது. ஆனா இந்த ஒரு விஷயத்தை ஆனா முடிஞ்சா யூடியூப்ல போடுங்க.
கண்டிப்பா முடியும். போடலாம். ஆ.
மது மாது ரெண்டும் ஒரே தன்மையில வாருது.
ஆ. ஆ. ஓ!
மாது ஆரு?
நம்ம மகளிர்.
நம்ம சகோதரிகள்.
ஆ.
நம்ம இந்த பூமியில பிறந்திருக்கோம்.
ஆ, ஆ.
நம்ம சின்ன 3600 வருஷம் வாழக்கூடிய ஆட்கள்.
ஆ. ஆ.
100 வருஷம் வாழ மாட்டாங்க.
ஆ.
நம்ம சகோதரி 100 வருஷம் வாழ நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். அவங்க வந்துட்டு நம்ம சகோதரிகள். அப்ப மாது மது.
ஆ. ஆ.
அப்போ இந்த மாதுவை மாதுன்னு எதுக்கு பேர் உண்டாகுது, மதுன்னு எதுக்கு பேர் உண்டாகுது?
ம். ஆ. ஆ.
இந்த ரெண்டு பேரும் மனுஷன் உருவாக்கக்கூடியதாங்க.
ஆ. ஆ.
சகோதரிகள் இது வந்து உணவுப் பொருள் அப்படி வச்சாலே போதும்.
ஆ. ஆ. ஆ.
இந்த மாதுவை இப்படி சகோதரிய அது விபச்சாரத்துக்கு விடும்போது அது மாதுவா மாறுது.
ஆ. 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 மோசமாக போகுது. ஆ.
இந்த மதுவை என்கேஜ்மெண்ட் பண்ணி கடைகளில் வச்சு குப்பியில நிறச்சி பெரிய ஸ்டிக்கர்லாம் ஒட்டி இது குடிச்சு அவனுக்கு என்ஜாய்மெண்ட் பண்ண வரும் அப்படின்னு ஒன்று வைக்கிறாங்க.
ஆ. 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 ம். ஆ ஆ ஆ.
அப்போ அது வந்துட்டு மதுவா மாறுது.
ஆ ஆ.
இந்த மதுவை விற்கவரும் மாதுவை விற்கவரும் விபச்சாரி.
ஆ. ஓ சரி.
மாதுவும் விபச்சாரி கிடையாது, மதுவும் விபச்சாரி கிடையாது.
ஆ.
ரெண்டும் சுத்தமான ஆட்கள், நம்ம சகோதரர்கள், உணவுப் பொருள்.
ஆ. ஆ ஆ. சரி சரி.
ஆனா இதை ரெண்டையும் விற்கதான் இல்லையா அந்த வியாபாரி, அவன் விபச்சாரி.
ஆ. ஆ. சரி சரி.
அந்த விபச்சாரி நான் அதை பேச மாட்டேன்.
ஆ. சரி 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 சரி, இருக்கட்டும்.
பேசுறேன் நீங்கள் எப்படி நான் ஜெயில பிடிச்சிடுவேன்.
வேதனையில் ஏதாவது சொல்லுவீங்க?
வேதனை கிடையாது.
ஆ. இல்லை.
நான் இருக்க காலம் வரை சொல்லுவேன்.
ஆ.
ஆனா நான் சொல்லியாச்சுன்னா என்ன எப்படி ஜெயிலில் போடுவதும்.
<laughs> இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
ஏன்னா நான் வந்துட்டு சாதாரண மனுஷன், பயம் கிடையாது.
நம்ம இப்போ வந்து ஒரு உண்மையை சொல்லலாம். பாதிப்புல இருந்து விடுபடக்கு என்ன வழி?
இதை விற்கக்கூடியவை விபச்சாரி.
ம்.
அதை உங்களால போட முடியுமா?
இப்போ விற்கியது வந்து இல்லை தலைவரை வாழைக்கு போடுறதுக்கு பூச்சிக்கொல்லி மருந்து இருக்குது.
விற்கிறது சொல்லுங்க.
அது எதுக்கு பயன்படுத்தணும்? அங்கே தான் பயன்படுத்தணும். தேவையில்லா பயன்படுத்திய ஆள் தான் குற்றவாளி. விற்கிய ஆளையும் குறை சொல்ல முடியாது.
உண்மை.
இல்லை இல்லை, விற்கியது
வாழைக்கு போடக்கூடிய மருந்து பொருள் விற்கவை நீங்க சொன்னது உண்மை.
விற்கியது வந்து அந்த மருந்து அந்த பூச்சி மருந்து எங்கே பயன்படுத்தணும் அங்கே தான் பயன்படுத்தணும். தேவையில்லாத பயன்படுத்தக்கூடாது. இதை மாதிரி மதுவும் தேவைக்கு பயன்படுத்தணும், தேவையில்லாத பயன்படுத்தக்கூடாது.
அண்ணா அண்ணா பூச்சி மருந்து இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு விவசாயி மட்டும்தான் வாங்குவான்.
ஆ.
மதுவை வந்துட்டு சின்ன பிள்ளைகள் வாங்குதாண்ணா. சின்ன பிள்ளைகள் விவசாயம் பண்ணுதா?
சரி, இதை பேசினா இன்னைக்கு நாளைக்கும் பேசினா தீரும். அந்தால பேசிகிட்டே இருக்கலாம். செய்தியை முடிப்போம். வெற்றி உண்டாகட்டும். உங்கள் கருத்துக்கு மிக்க மகிழ்ச்சி. ஓகே.
Bye bye.
மதுவை விற்க விபச்சாரிகள்.